வணக்கம் நேயர்களே. மதுரை தொகுதியை பொறுத்தளவில் அங்கே என்ன நிலவரம், தேர்தலுக்கு பின்னர் நாம் ஒரு சைஸாக அதை ஃபாலோஅப் செய்தபோது என்ன என்பது சில விஷயங்கள் கிடைத்தன. அதை நம்மை நம்பும் நேயர்களுக்கு பகிர விரும்புகிறேன். அவ்வளோதான். ஏன்னா சரி, இப்போ பார்த்தீங்கன்னா மதுரை மும்முனை போட்டி உள்ள ஒரு தொகுதியாகத்தான் முதலிலேயே இருந்தது. அதற்கு காரணம் பிஜேபியில், ஏன்னா பிஜேபியில் வலுவற்ற வேட்பாளர்கள் என்றால் இரண்டு முனை போட்டியாகிவிடும். பிஜேபியில் வலுவான வேட்பாளர் பாஜகவின் மாநில பொதுச் செயலாளராக இருந்த ராம சீனிவாசன் என்றதால் மும்முனை போட்டி என்பது வலுவாகத்தான் நடந்தது தேர்தல் களம் முழுக்க கடைசி நாள் வரை. அதில் சந்தேகமில்லை. இருப்பினும் வாக்குகள் நாம் கடந்த முறை எடுத்த ஆய்விலிருந்து சில சில மாற்றங்களை பெற்றுள்ளதை உணர முடிந்தது. பாருங்க, அதாவது ஒரு ஆய்வு எடுக்கிறப்போ எல்லா தொகுதியிலும் அந்த மாற்றம் நடக்காது. சில தொகுதிகளில் அந்த மாதிரி மாற்றங்கள் நடக்குது. அது கூர்ந்து நோக்கிறப்ப சரி, நம்ம முதல்ல எடுத்ததை விட சில சில மாற்றம் நடந்திருக்கு. அதனால் வெற்றி வாய்ப்பு அப்படியே மாறிடுமாங்கிறத சொல்ல முடியாது. போட்டி கடுமையாகி இருக்கும். அதுதான் அந்த களம் உணர்த்துது. பார்த்தீங்கன்னா இப்போ அந்த வாக்குகள், ஏன்னா வாக்குகளை பிரித்து பார்க்குறப்ப அதாவது வேட்பாளருடைய இயல்பு தெரியும் ஏற்கனவே எல்லாருக்கும். இதில் வெங்கடேசன் ஏற்கனவே MP, ஒரு பக்கம் கெட்ட பேர் இருந்தாலும் ஒரு பக்கம் நல்ல பேரும் அவருக்கு இருக்குது. இரண்டுமே கலந்த கலவையாக தான் இருந்தார். சரவணன் அதே மாதிரி தான், பல கட்சி மாறியவர்னு ஒரு கெட்ட பேர் இருந்தாலும் ரொம்ப தொண்டு செய்கிறாரு, முடிந்தளவு ஏழைகளுக்கு இலவச மருத்துவம் பார்த்தாருங்கிற மாதிரி ஒரு நல்ல இமேஜும் அவருக்கும் இருக்குது. ரெண்டு பேருக்கும் அதே மாதிரி தான். ராம சீனிவாசனை பொறுத்தளவில் பெரும்பாலும் கெட்ட பெயர் பெருசாக இல்லை, ஆனால் ஒரு நல்ல இமேஜ் உள்ள கேண்டிடேட்டை தான் அவர் இருந்தார். ஆக இந்த மாதிரியான நிலையில் மும்முனை போட்டி கடுமையாகவே இருந்தது. ஆனால் அன்றைய நம்ம எடுக்கிறப்ப மிக எளிதாக திமுக, அதாவது கூட்டணியில் வெங்கடேசன் MP மீண்டும் வெற்றி பெறுவார் என்ற நிலை இருந்தது. ஆனால் தற்போது களத்தை பார்க்குறப்ப போட்டி கடுமையாகி உள்ளதை நம்மால் உணர்ந்து கொள்ள முடிந்தது. அது எப்படி எப்படி சில ஓட்டுகள் டேன் ஆகிருக்குன்னா, ஏன்னா அதுதான் அந்த கம்யூனிட்டிங்கிறது கடைசி நேரத்தில் சில மாற்றங்களை கொடுத்துருது. உதாரணமாக அதேமாதிரி பணம் இவங்க கொடுத்தாங்களான்னு பார்க்க எல்லாம் விசாரிக்கிறப்ப 3 பேருமே பணத்தை இறக்கவில்லை, கொடுக்கல. ஆனால் திமுக சில சில இடங்களில் ரொம்ப அதிகமாக பரவலாக கொடுத்துடல. சில சில இடங்களில் மட்டும் திமுக, அதாவது இந்த வாக்குகள் நம்ம வாக்கு, இதை நம்ம வாங்கினோன்னா கொஞ்சமாவது கொடுக்கணும் அப்படிங்கிற மாதிரி இருக்கிற இடங்களில் பணத்தை கொடுத்துருக்கிறார்கள். அதுபோலவே அதிமுகவும் அவர் வேட்பாளர் சில சில இடங்களில் கொடுக்க வேண்டிய அவசியம் இருந்த இடங்களில் கொடுத்திருக்கிறார்கள். இரண்டுமே. ஆனால் கொடுத்த இடங்கள் குறைவு என்றுதான் அனைவரும் கூறினர். பெரும்பாலும் கொடுக்கவில்லை. பாஜக சைடு எங்கேயுமே கொடுக்கல, சுத்தமாக கொடுக்கல. அவங்க அந்த மாதிரி தான் இருந்திருக்காங்க. ஆக இதுதான். ஆக பணத்தின் தாக்கம் பெரிய அளவில் இந்த தொகுதியில் எதையும் ஏற்படுத்தாது. ரைட்டு, அது ஒரு பக்கம். பிறகு என்ன மாற்றங்கள்? ஏன்னா பிறகு ஒரு 3 பக்கம் போட்டி கடுமையாக இருக்குது. கடுமையாக ஆக சில மாற்றங்களை களம் கண்டிருக்கிறது. என்ன கண்டிருக்கிறதுனா, குறிப்பாக முக்குலத்தோர் வாக்குகள். நம்ம பழைய இதில் பார்க்குறப்ப முக்குலத்தோர் வாக்கில் திமுக முதலிடத்துல திமுக, இரண்டாம் இடத்துல இது பாஜக கூட்டணிக்கும், மூன்றாவது இடத்துல தான் அதிமுகவுக்குன்னு வந்தது. ஆனால் இப்போ நம்ம பல பேரை பேசுகிறப்ப விசாரிக்கிறப்ப களம் அப்படியே பிரட்டி போட்டிருக்கு. முக்குலத்தோர் வாக்கில் முதலிடத்தில் அதிமுக டாக்டர் சரவணனுக்கு கிடைத்திருக்கிறது. இது பெரிய மாற்றம்தான். ஏன்னா இரண்டாவது இடம்தான் திமுக, மூன்றாவது இடம்தான் பாஜக வேட்பாளருக்கு கிடைத்திருக்கிறது முக்குலத்தோருடைய வாக்குகள். அதை நம்ம கொஞ்சம் பரவலாக பார்க்குறப்ப தெளிவாக தெரியுது. ஆக அதாவது இருக்குது, அதான் ஜாதியின் தாக்கம் ஒவ்வொரு இதுலேயும் இருக்கும். ஆனால் அது மட்டுமே வெற்றியை முழுசாக நிர்ணயம் பண்ணிடாது. ஏன்னா ஒரு ஜாதி மட்டும் கொஞ்சம் சேஞ்ச் ஆனால் அதுக்காக வெற்றியை அது எப்படின்னா நெக் டு நெக் போட்டி இருந்தால் தான் அந்த மாற்றம் வரும். ஆனால் இந்த மாற்றம் களத்தில் உள்ளதை தெளிவாக கண்கூடாக நம்மளால் உணர முடிந்தது. இது வந்து அதிமுக வேட்பாளருக்கு சற்று சாதகமான விஷயமாக இது உள்ளது. சரி, அதே இது இந்த பட்டியல் சமூக வாக்குகள் எப்பயும் போல் முதலிடம் திமுக தான். நாம் தமிழரும் நல்லா நெருக்கிய வீச்சை பிரிச்சிருக்காரு. அப்போ நாம் தமிழர் பிரிக்கும் அந்த வாக்குகள் சேர்ந்தே கொஞ்சம் பிரிச்சிருக்கிற மாதிரி தெரியுது. அந்த கொஞ்சம் அதாவது ஏற்கனவே நாம் தமிழருக்கு பட்டியல் சமூகம் தான் நமக்கு பழைய இதில் வந்தது ஆய்வு. அதை என்ன வந்ததோ அதை விட இன்னும் 1% சேர்த்து வாங்கின மாதிரி இருக்குது. அப்போ அந்த 1%னா அந்த 1% திமுகவுக்கு தான் இழப்பாக இருக்கும். இது ஒரு ஆங்கிலாக இருக்குது. ஏன்னா பிறகு பார்த்தீங்கன்னா நாயுடு வாக்குகள் எப்பயும் போல் அந்த போன தடவையே திமுக தான் அதிகம் வந்தது, 60% வரைக்கும் வந்தது, 55%. இப்பையும் அதே நிலை நீடிக்கிறது. ஏன்னா அதில் மாற்றங்கள் இல்லை. ஆனால் இதில் குறிப்பிடத்தக்க விஷயம் இன்னும் 2 விஷயங்கள். சௌராஷ்டிரா வாக்கு அன்னைக்கு நம்ம எடுக்கிறப்ப 55-60% வந்து ஏடிஎம்கேன்னு காமிச்சது சௌராஷ்டிரா வாக்குகள். ஆனால் இப்போ அப்படியே நிலைமை மாறி திமுகவுக்கு 40% அதிமுகவுக்கும் 40%, ரெண்டுமே சரிசமமான ஒரு நிலை. பிஜேபிக்கு அன்று கிடைத்த அதே 20 தான். இந்த ஏடிஎம்கேவுக்கு அதிகமாக கிடைச்சது ஒரு 20% மாறி அப்படியே திமுகவுக்கு போயிருக்கு. அதற்கான என்ன உளவியல் என்று பார்த்தோம் என்றால், அவருடைய அந்த வேட்பாளர், திமுக வேட்பாளருடைய மனைவி வந்து சௌராஷ்டிரா சமுதாயம், அந்த உளவியல் அங்கே வேலை செய்யுது. சரின்னா என்னதான் இருந்தாலும் நம்ம இனத்தை சேர்ந்த பெண் இல்லையா, ஏன்னா அப்படிங்கிற ஒரு அடிப்படை இருக்கலாம் என்று நினைக்கிறேன். ஏன்னா இந்த மாற்றம் ஏற்படுறதுக்கு அதுதான் சௌராஷ்டிராவில். ஏன்னா சௌராஷ்டிராவில் வலிமையான கட்சி அதிமுக தான், அதுதான் நமக்கு முதல் ஆய்வில் காட்டுச்சு. ஆனால் இப்போ இந்த ஆஃப்டர் போலிங் பார்க்குறப்ப கொஞ்சம் அந்த வாக்குகள் சரிந்து அது திமுகவுக்கு போயிருக்கிறது. எப்படி முக்குலத்தோர் வாக்கு மாறுதோ அது மாதிரி இதுலேயும் இந்த சின்ன மாற்றம். இது ஒரு பக்கம். ஆனால் இது எந்த சார்புக்கும் சம்பந்தமில்லாத யாதவர் வாக்குகளும் ஒரு பெரும் பெரும் தொகுப்பு. அந்த யாதவ வாக்குகள் எவ்வாறு சென்றிருக்கிறன என்றால், ஆளுங்கட்சியின் மீது யாதவ சமூக மக்கள் நமக்கு பெரிய வாய்ப்பு எதுவும் கொடுக்கலன்னு மிகப்பெரிய அதிருப்தியில், வாய்ப்புனா வேறு பக்கம் கொடுத்துருக்காங்க. இங்கே மதுரையில் நாம் ஒரு பெரிய சமுதாயமாக இருந்தோம், ஒரு எம்எல்ஏ இல்லை, ஏன்னா எம்பிக்கும் கொடுக்கல, அதே மாதிரி இது ஒரு மேயர் அப்படியாவது கொடுத்துருக்கலாம், எந்த வாய்ப்பும் கொடுக்கலைங்கிறது மட்டுமல்ல, இந்த இப்போ இந்நாளைய அங்கே ஆளுங்கட்சியின் மந்திரியான மூர்த்திக்கு யாதவர்களின் வாக்கு அவர் நின்ற பகுதியிலும் பெரிய அளவில் துணை செய்திருக்கிறது அவரது வெற்றிக்கு. ஆனால் இன்று யாதவர்கள் பெரும்பகுதி மூர்த்தியின் மீதும் ஆளுங்கட்சியின் மீதும் கடுமையான அதிருப்தியில் இருந்துள்ளனர். அந்த அதிருப்தி இந்த தேர்தலில் வெடித்து திமுகவுக்கு போடக்கூடிய, ஏன்னா யாதவர்கள் எல்லா கட்சியும் இருக்காங்க, கட்சி வந்து எல்லா கட்சியும் இருக்காங்க. ஆனால் திமுகவுக்கு ஆதரவாக இருந்த யாதவர்களின் வாக்குகளில் கணிசமாக வெளியேறி அதிமுகவிற்கு போட்டுவிட்டனர். இதையும் அந்த களத்திலே உணர முடிந்தது. ஆக இப்போ நான் இது வரைக்கும் சொன்ன விஷயங்கள்லாம் பார்க்குறப்ப உங்களுக்கு தெரியும், திமுக தான் பாதிக்கப்படுது இந்த நடப்பு களங்களில். இந்த டோட்டல் விஷயத்தை சர்வே பார்க்குறப்ப திமுக தான் பாதிக்கப்படுது. அப்போ திமுக எளிய வெற்றின்னு நம்ம கொடுத்துருந்தோம், அப்படித்தான் பழைய ஆய்வு வந்தது. ஆனால் ஆஃப்டர் இந்த போலிங்கில் சமூக ரீதியான இந்த வாக்கு மாற்றங்கள், இந்த வாக்கு நிலைகளின் மாற்றங்களால் போட்டி மிக கடுமையானதாக மாறி இருக்கிறது.
மதுரை பாராளுமன்றம். ஆனாலும் மாறினாலும் ஓரளவு வித்தியாசமாக அப்பையும் வெங்கடேசன் தான் ஒரு எட்ஜில் இருக்கார். என்ன, ஆனால் எளிதான வெற்றியாக இருந்திருக்காது. அது ரிசல்ட் வர்றப்ப தெரியும். இதுதான் மதுரையின் களமாக இருக்கிறது. பிஜேபியின் நிலை ஏறக்குறைய நம்ம சொன்ன மூணாவது தான், அதே ஸ்டாண்டில். ஏன்னா இப்போ இந்த ரசாயன மாற்றங்களில் பிஜேபிக்கு பெரிய ப்ளஸ்ஸும் ஏறிடல, மைனஸும் எதுவும் ஆயிடல. அது வாங்கக்கூடிய வாக்குகளை, கௌரவமான வாக்குகளை பிஜேபி நாம் ஏற்கனவே கூறிய மாதிரியே அது வாங்கிக்கிறது. இவங்க இருவருக்குமான போட்டி தான் மிக கடுமை ஆகியிருக்கிறது மதுரையை பொறுத்தளவில். இதுதான் களம், மதுரையின் களம். வணக்கம் நேயர்களே.